ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் குழந்தைங்க கூட என்னால் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். குழந்தைங்க ரெண்டு பேரையும் வீட்டில் வந்து டிவி போட்டுட்டு தனியாக தான் வெளியே லாக் பண்ணிவிட்டு கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸ்நாக்ஸ் வந்து பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. என்னென்னா ஏதாவது கிஃப்ட் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கிண்டர் ஜாயின்ற பேரில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ரூபாயில் முட்டை மாதிரி இருக்கும், அதை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதில் இருந்த கிஃப்ட்டை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பவுடர் ரொம்ப நாளாக இல்லை, பாப்பா டெய்லி எனக்கு பவுட்ரு வேணும் பவுட்ரு வேணும்னு கேட்டால் இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க சாக்லேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் விரும்பி சாப்பிட்றாங்க. நான் என்ன அவாய்ட் பண்ணாலும் அழுகுறாங்க. அது ஒன்றாவது தினமும் வாங்கி கொடுத்தா தான் அமைதியாக இருக்காங்க. இல்லைன்னா என்னை வந்து போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸோ இதை நான் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களை வந்து இந்த மாதிரி தான் டிவி போட்டு சொப்பு எதாவது கொடுத்துட்டு வேக வேகமாக ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும் மனசு, தனியாக குழந்தைங்கள வந்து வீட்டில் விட்டு போகிறோமேன்னு. கீழே வந்து ஆசிரம் மேம்கிட்ட சொல்லிட்டு போவேன், கீழே இருக்க ரெண்டு வீட்லேயுமே சொல்லிட்டு போவேன். இருந்தாலும் அது ஒரு மனசு கஷ்டமாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அங்கே பழைய வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அக்கா பிள்ளைங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன். சின்ன பாப்பா வந்து எப்பயுமே குழந்தைங்கள வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பா. அதெல்லாம் நினச்சி நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணேன். சரி, அதுக்கப்புறமா வந்து கடைக்கு போயிட்டு வந்த திங்ஸை ஸ்டார்டிங்லேயே பாதி காமிச்சேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்ச்லேயே பைட்ஸ் இருக்கும்ல, அதுதான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். தம்பி என்னன்னே தெரியல, அதை பார்த்துட்டு திடீர்னு அவருக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. இன்றைக்கி கொஞ்சம் டல்லாகவே இருந்தார். அது ஏன்னு எனக்கே தெரியல. நேற்றுலாம் வந்து டிவியில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட வீடியோஸ் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து பார்த்து அவன் ஒரு மாதிரி ஏக்கமாக வந்து கேட்டுட்டு இருந்தான். எனக்கு வந்து பார்க்கக்கூடாதுன்னு தோணாலும் திரும்ப திரும்ப நான் பார்த்துட்ருக்கேன். அதனாலேயே என்னன்னு தெரியல, குழந்த வந்து ஒரு மாதிரி ஏக்கமாக இருந்தான். அவனை எப்படியாவது ஹாப்பினஸ் பண்ணணுமே அப்படி சொல்லிட்டு நானே என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னவோ விளையாட்டு காட்டுறேன். அவன் சோகமாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்க டாய்ஸை பார்த்த உடனே தான் பயங்கர ஃபன்னு. குட்டியாக சீப்பு கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா கையில் தான் ரெண்டுமே. அவள் குட்டி குட்டி பாபிஸ் வச்சுருக்காள், அதுக்கு தலை வாரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வாயில கீழே போட்டுக்கிட்டானா பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சின்ன சின்ன டாய்ஸ் எல்லாத்தையும் பாப்பா கிட்ட வந்து ஒரு பேக் கொடுத்துருவேன். அதில் வந்து பத்திரமா போட்டு மேலே வச்சிடணும். தம்பி வந்து தூங்கும்போது அந்த மாதிரி சமயத்தில் தான் விளையாடணும், அவன் கூட இருக்கும்போது விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கடைக்கெல்லாம் போகும்போது நிறைய சொப்பெல்லாம் போட்டு விளையாடுறாங்களே, எனக்கு பயம் எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சொல்லி கொடுப்பேன், அதை ஓரளவு ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா முட்டை வேக வச்சாச்சு. இருந்த பாத்திரத்தெல்லாம் வேகமாக கழுவிட்டு கொஞ்சமாக கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன், அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் காய் ஸ்டாண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறியை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நிறைய பேர் வீடியோவில் அக்கா உங்கள் கம்பல் சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டீங்க. அது இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டு கடையில் வாங்கினேன். ஐம்பது ரூபா. கவரிங் தான், ரொம்ப டிசைன் வந்து சூப்பராக அழகாக இருந்துச்சு. நான் எப்போ என்ன வேலை செஞ்சாலும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பம்பி என்னாண்ட வந்து வந்து எதாவது கேட்டுக்கிட்டே இருப்பான். இது என்ன, அது என்ன, இது பேர் என்ன, அது பேர் என்னன்னு கேட்டு கேட்டு ஆவலாக தெரிஞ்சுக்குவான். நானும் சொல்லி கொடுத்துக்கிட்டே அவங்க கூட பேசிட்டு அப்படியே வேலை செய்வேன். ஒரு வேளை தனியாக செஞ்சேன்னா ஃபீலிங்ஸாக இருக்கும். தம்பி வந்து தக்காளி, இது என்ன வெங்காயம், இது என்ன பச்சை மிளகா அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பான் என் கூட. வெங்காயம் அரிஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு ஃபுல்லாக தண்ணி. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு நல்ல ஞானம் வந்துருச்சு. ஒன்று வேலை செஞ்சால் டெய்லி செய்வாங்க, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் முறுக்கிட்டு போய் உட்காந்துருவாங்க. இருந்த குப்பையெல்லாம் ஹாலில் கொட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள், அதெல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு வந்தாங்க. எனக்கே ஹாப்பி ஆகிடுச்சு. சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் குழந்தைங்க பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்ல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வள வளன்னு பேசாமல் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். வேர்க்கடலை எண்ணெய் சொல்லுவாங்கல்ல, அந்த எண்ணெயை தான் ஊற்றிருக்கு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெறும் பட்டையும் ஏலக்காய் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேனே. மற்ற ஐட்டம்ஸ்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. இது ரெண்டும் போட்டிங்கன்னா ரொம்ப ஓவர் மசாலாவாக இல்லாமல் இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டேன். இதுதான் பிரியாணி ஸ்பெஷல் மசாலா. அப்படி என்ன மசாலான்னு தான் கேட்குறீங்களா? காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் எல்லா குழம்புக்கும் போடுவேன். ஏன்னா கலராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் மிளகாய் தூள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் சமையல் வந்து வரும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்ட உடனே வெறும் காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும்தான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டு வதக்கும் போது சீக்கிரமாக குக் ஆகிடும், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக செய்வேன், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதால காரம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கலர் வந்து ஃபுட் கலர்லாம் வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம், அதுவே நமக்கு பிரியாணிக்கு வந்து கலர் கொடுத்துரும். ஸோ அந்த ரீசனுக்காக தான் அது ரேட் அதிகமாக இருக்கும். நார்மல் மிளகாயை விட நான் வாங்கி அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நமக்கு வந்து ஹெல்த்தாகவும் வேணும், இன்னொன்று தேவையில்லாத ஃபுட்டு கலர்லாம் யூஸ் பண்ணி நம்ம உடம்புக்கு கெடுதல் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே நான் அதில் வந்து ரொம்ப காலமாக அதை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களுமே யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கனை போட்டாச்சு. சிக்கன் போட்டு நல்லா குக் ஆகட்டும்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு டம்ளருக்கு கரெக்டாக என்ன பண்ணணுன்னா ஒன்றே முக்கால் டம்ளர் தான் நான் வந்து தண்ணி எடுப்பேன். ரெண்டு டம்ளர் எடுத்தேன்னா பல பலன் வராது. ஏன்னா பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். மெயினாக பிரியாணிக்கு ஒரு யாருமே இந்த சீக்ரெட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதை நான் ஃபைனலாக சொல்கிறேன், அதை ஆட் பண்ணுவேன். ஸோ அது என்னென்னு நான் ஃபைனலாக தான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால தான் தண்ணி வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணிலாம் ஊற்றி அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா மாடியில் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அரிசி வந்து தண்ணிலாம் வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசி போட்டாச்சா.
பால் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க வச்ச பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்குவேன். அப்படி சேர்க்கறதால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டாக வெந்து வரும். ஹோட்டல்லலாம் பார்த்திங்கன்னா சிக்கனை பாலில் தான் ஊற வைப்பாங்க. சிக்கன் ஃப்ரையாக இருக்கட்டும், சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், கேஎஃப்சி சிக்கனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே. ஸோ இது ஹோட்டல்லேருந்து தான் நான் கற்றுட்டு வந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஊற்றி ஃபைனலாக நெய், எலுமிச்சம்பழம் எல்லாம் புழிஞ்சு மூடி வச்சுட்டா செம்ம டயர்டு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், காஃபி போட்டு நானும் தம்பியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனலாக பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம ஃப்ளேவர்டாக வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். முட்டை, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. குயிக்காக பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், வேக வேகமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏன் கடையில் வாங்கிட்டு வந்தேன்னா மிக்சி வந்து ஒர்க் ஆகலை, மாவரைச்சி மாவரைச்சி ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, அதனால தான் எமர்ஜென்சிக்கு நான் வந்து கடையிலே பேஸ்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். பட் வீட்டில் வந்து பேஸ்ட் அரைச்சா டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக செம்மையாக இருக்கும். ஃபைனலாக நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டோன்னே ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். முந்திரி திராட்சைலாம் வீட்டில் இல்லை. சரி இருக்கிறத வச்சு என்னதான் செய்யலான்னு பார்த்தா பாயாசம். ஓகே, பாயாசத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், முந்திரி திராட்சை இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நெய்யை ஊற்றி ரொம்ப சிம்பிளாக செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கிட்டால் போதும், குயிக்காக செஞ்சிடலாம். நெய் ஊற்றிட்டு குட்டி குட்டி ஜவ்வரிசி வீட்டில் இருந்துச்சு, அதை நெய்யில் வறுக்கும் போதே அப்படியே பொரிஞ்சு மேலே வந்துடும். அது கூட சேமியாவும் போட்டு வறுத்துட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்ச பால் எடுத்து ஊற்றியாச்சு. அப்புறம் ஏலக்காய் நாலு தட்டி போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கும் போது கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அப்படியே சிம்மில் வச்சு கிளறுனா பாயாசம் ரெடி. இதுக்கப்புறம்லாம் தாளிச்செல்லாம் ஊற்ற வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்பத்துலேயே நம்ம கொஞ்சமாக வந்து குழம்பு தாளிக்கிற மாதிரி நெய்யை ஊற்றி தாளிச்சோம்ல, அதுவே போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது கூட நிறைய எக்ஸ்ட்ரா அது இதுன்னு ஆட் பண்ணலாம். பட் இதுவே எங்களுக்கு போதும். ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நானுமே சாப்பிட்டேன். ஃபைனலாக பாயாசம் எப்படி இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாடியில் கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, அப்படி இல்லைன்னா டிவி பார்ப்பாங்க, வீட்டுக்குள்ளே சொப்பு விளையாடுவாங்க, என் கூட எதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா வெளியெல்லாம் என்னால் எங்கேயும் கூப்பிட்டு போக முடியாது. பட் ஒன்றே ஒன்று ஃபீல் பண்ணேன், இந்த மாதம் சேலரியில் டிவி வாங்கிட்டேன். அடுத்த மாதம் சேலரி வந்த உடனே குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்கணும். ஏன்னா அங்கேருந்து வரும்போது நான் ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வரல. ரொம்ப ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கிழிஞ்சு போன மாதிரி தான் பிள்ளையோட இது இருந்துச்சு. எனக்குமே அவ்வளோ கொண்டு வரல, பாப்பாவுக்கும் கொண்டு வரல. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.